ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. நேத்தி வந்து பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ரொம்ப பெருசானா இருக்காது. காலையில் எப்பொழுதும் போல் கோலம் போட்டோம். கோலம் நல்லா இருக்குதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு.
தை பிறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். பட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவளை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
பொங்கல் ரொம்ப சூப்பராகவே பொங்கி வந்ததுங்க. உங்களுக்கு நீங்கள் எப்படி பொங்கலை செலிப்ரேட் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பொங்கல் பொங்குறதுக்குள்ளே என் பையன் பொங்கலோ பொங்கல்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். பொங்கல் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது.
வந்துடு, வரட்டும் வந்துடு, வரட்டும் வந்துடு, வரட்டும் வந்துடு, வரட்டும் வந்துடு, எல்லாமே வரட்டும் வந்துடு.
பொங்கல் ரொம்ப சூப்பராகவே பொங்கிருச்சு. பொங்கல் எப்படி பொங்குதோ அது போல் இந்த வருஷம் முழுவதும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சுகம், ஆரோக்கியம், பணம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம்னு வேண்டிக்குவோம். பொங்கலுக்காக வாங்க என்னென்ன செஞ்சுருக்கங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன பொங்கல் தான் இருக்கும். இன்றைக்கி சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வெண்பொங்கல். ஒரு 11 காய்கள் போட்டு காய்கறி கூட்டு தான் வச்சுருந்தேன். வெண்பொங்கலுக்கும் அந்த காய்கறி கூட்டுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பிள்ளைங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கலான்னு பசங்களை ரெடியாக சாப்பிட உக்காந்துட்டாங்க. பொங்கல் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி அந்த காய்கறி கூட்டு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
தை பிறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெல்லம் பச்சரிசி மெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். பச்சைக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான். தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.